தமிழகத்துல இருக்கிற நீர் பிரச்சனை எல்லாம் போகணும், எல்லா பிரச்சனையுமே போகணும், நல்ல அரசியல்வாதி வரணும்னா நாம் தமிழர் அமைப்பால மட்டும்தான் முடியும். எனக்கு பதினோரு வயசு இருந்துச்சு. பதினோரு பதினோரு வயசுல இருந்து நான் அண்ணனை பார்த்துட்டு இருக்கேன், அண்ணன் பேசுறதை கேட்டுட்டு இருக்கேன். இதுக்கு எல்லாமே காரணம் என் அப்பா தான். என் அப்பா தான் எனக்கு சப்போர்ட் பண்றாரு. எங்க அம்மா சொல்லுவாங்க, ஏன் பொம்பளை பிள்ளைங்க விடுறேன்னு கேட்பாங்க. என் அப்பா சொல்லக்கூடாது, எங்க அப்பா சொல்லுவாரு, என் பொண்ணு எல்லாம் தெரிஞ்சுக்கணும், என் அண்ணன் வழியில போகணும், அப்பதான் என் புள்ள நல்லா இருக்கும்னு சொல்றாரு. ஆபீஸ்க்கு காலையில போயிட்டு ஆறு மணிக்கு வந்துருவோம், ஒன்பது மணிக்கு போயிட்டு ஆறு மணிக்கு வந்துருவோம். கொஞ்ச நேரம் தவறுனா எங்க அம்மா பயப்படுவாங்க, என் பிள்ளைக்கு என்ன ஆகுமோ எப்படி ஆகுமோன்னு. நான் இருக்கிறதோ பாண்டிச்சேரி, சொல்ல தேவையில்லை, அங்க என்ன இருக்கணும் அங்க எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டுல தண்ணி இல்லைன்னு பிரச்சனை, பாண்டிச்சேரியில தண்ணி இருக்கிறது தான் பிரச்சனை. இந்த அரசாங்கம் நம்மள வாழ விட மாட்டுது. அவன் தண்ணி ஊத்தி ஊத்தி அழிக்கிறான். ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன், ஒரு நான் பார்த்த வரைக்கும் ஒரு உண்மை. ஒரு தகப்பன், ஒரு குடும்பத்துல பொறுப்பான தகப்பன் அவரு. அவருக்கு வந்து குடிப்பழ குடிப்பழக்கம் இருக்கு. அவரு அதை நினைக்கிறாரு, நம்ம எப்படியாவது வந்து அதை நிறுத்திடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. சரி சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டு வராரு, சம்பாரிச்சு அந்த பணத்தை எடுத்துட்டு வராரு. வரும்போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, முதல்ல ஒரு கடை பாக்குறாரு. அந்த கடையை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன நினைக்கிறாரு, ச்சே இது இப்ப நம்ம குடிச்சு நம்ம நம்ம வச்சிருக்க இந்த நூத்தி ஐம்பது ரூபாய் போயிடும், நம்ம புள்ள ஆசைப்படுறது நம்மளால செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறாரு. ரெண்டாவது அடுத்த வீதிக்கு போறாரு. அங்க பார்க்கும்போது ஒரு கடை பாக்குறாரு. மனசு அவருக்கு பொருளுது. மறுபடியும் கட்டுப்படுத்திட்டு போறாரு. மூணாவது வீதியிலயும் ஒரு கடை இருக்குது. அதை பார்த்தோன்னா குடும்பத்தை மறந்துடலாம், குடிச்சிடறான். அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது எல்லாமே போகுது. எவ்வளவுதான் திருந்தணும்னு நம்ம நினைச்சாலும் அரசாங்கம் நம்மளை விடுறது இல்ல. அதுக்கு நம்மளை நாமே திருத்திக்கணும். அதுக்கு நல்ல வழியில தான் போகணும். நல்ல விஷயத்த பாருங்க, நல்லதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா, அது அம்மாவான உங்க கையில தான் முடியும். அம்மாவா இருக்க உங்க கையில தான் முடியும். கருவிலே விதைக்கலாம்னு சொல்றாங்க. அப்ப வளர்ந்த குழந்தைக்கு கத்து கொடுக்கறது ஒண்ணும் உங்களுக்கு பெரிய கஷ்டம் கிடையாது. நல்லதை சாப்பிடு, நல்லதை செய், நல்லதை பேசு, நல்ல விஷயத்த பாரு அப்படின்னு சொல்லுங்க. என்னோட பதினோரு வயசுல நான் அதை பார்த்ததுனாலதான் என்னால இன்னைக்கு நிக்க முடியுது. நானும் மத்தவங்க மாதிரி பொழுதுபோக்கு நிகழ்ச்சி இதெல்லாம் பார்த்ததுனா நான் இப்படி இருந்திருக்க மாட்டேன். இதை பத்தி அக்கறை எனக்கு கிடையாது. அதனால உங்க எல்லார்கிட்டையும் கே வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், குழந்தைக்கு நல்லதை சொல்லி கொடுங்க. நம்ம இப்போ இந்த அமௌண்ட்ல பணம் எல்லாம் சேர்க்கறதுக்கு சொல்லி கொடுப்போம் இல்லையா, பிக்கி பேக் அப்படின்னு சொல்லுவோம்ல, உண்டியல்ல சேர்க்கறதுக்கு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுப்போம். அதே மாதிரி தண்ணி எப்படி சேகரிக்கணும்னு சொல்லி கொடுங்க. சாப்பாட்டை எப்படி மதிக்கணும்னு கத்துக் கொடுங்க. தண்ணியும் ஒரு உயிர் பொருள் தான், அதுவும் ஒரு தெய்வம் தான். அதை எப்படி கும்பிடணும்? நான் இன்னை வரைக்கும் சாப்பிடும் போது அது ஒரு கும்பிட்டு ஒரு கும்பிடு கும்பிட்டு தான் சாப்பிடுவேன். ஏன்னா அது சாமி, என் அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாரு எனக்கு தெரியும், அதை மதிச்சு நான் சாப்பிடுவேன். அதே மாதிரி குழந்தைக்கு கத்துக் கொடுங்க, அப்பதான் அதுக்கு தெரியும். குழந்தை வந்து சாப்பாடு வீணாக்குது வீணாக்குதுன்னு வருத்தப்படுறீங்கல்ல, அப்ப சொல்லுங்க அது சாமி, அது எவ்வளவு கஷ்டப்பட்டு வருது, எவ்வளவு நம்ம கிட்ட இப்ப விவசாயம் சரியா நடக்கிறது இல்ல, வேற ஒரு இடத்துல இருந்தா நம்ம விவசாயம் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால குழந்தைக்கு சொல்லுங்க இது இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சின்ன வயசுல அதுக்கு சொன்னாதான் அதுக்கு புரியும். அந்த மாதிரி சொல்லுங்க. தண்ணியை சேகரிக்கணும்னு சொல்லி கொடுங்க. முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஜங்க் ஃபுட்னு சொல்லுவாங்கல்ல, பாக்கெட்ல எல்லாம் இருக்கும்ல லேஸ், அந்த மாதிரி எல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறீங்கல்ல, தயவு செய்து அதை கொடுக்காதீங்க. உங்க கையாலே விஷத்தை கொடுத்து நீங்க குழந்தைங்களை கொல்றது சமம்.
நானும் ஒரு சின்ன வயசுல அந்த மாதிரி தான் இருந்தேன். நம்ம புக்கை பார்த்துதான், நம்மளுடைய வரைவு புக்கை பார்த்துட்டு தான் அது தெரியும், இன்னது சாப்பிட்டா நல்லது அப்படின்ற குறிப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது எல்லாரும் படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ எல்லா பெத்தவங்களும் இப்போ என்ன ஸ்டைல் ஆயிடுச்சு இந்த மாதிரி உணவு பதார்த்தம் எல்லாம் சாப்பிடுறது. என் குழந்தை வந்து கிண்டர் ஜாய் கேக்குது, அது அவ்வளவு காஸ்ட்லின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வாங்கி கொடுக்குறாங்க. அந்த குழந்தை லேஸ் கேக்குதுன்னு பத்து பைசாரா அவங்க மட்டும் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அது தெரியல, அது அது ஒரு பெருமையா நினைச்சுக்கிறாங்க. இவ்வளவு காஸ்ட்லியான பொருள் என் புள்ள சாப்பிடுது அப்படின்னு நினைச்சு நினைச்சுக்கிறாங்க. அது என்னவோ இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருளை கொடுத்தா என் புள்ள ஃபாரின் சாக்லேட் சாப்பிடுதா அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா அதெல்லாம் சாப்பிட்டா அந்த குழந்தைக்கு வியாதி தான் வரும். இப்போ முன்னாடி எல்லாம் வந்து என் தாத்தாலாம் இறக்கும் போது அவர் எண்பது வயசுல செத்து போனாரு இல்லையா? இப்பெல்லாம் எல்லாரும் நாற்பது வயசுல செத்துடுறாங்க. என்னோட ஜெனரேஷன்ல, என்னோட இந்த இருபத்தி ரெண்டு வயசுல சொல்றேன், முப்பது வயசுல செத்து போறாங்க, இருபத்தி ஒரு வயசுல ஹார்ட் அட்டாக், பதினாலு வயசுல ஹார்ட் அட்டாக், இந்த மாதிரி குழந்தைக்கு வருது. ஏன் இதெல்லாம் வருது? நம்ம உணவு சரியில்லை. அதனால வீட்டுல முடிஞ்ச அளவுக்கு உங்களால எவ்வளவு பண்ண முடியுமோ வீட்டு தோட்டம் வளர்த்து சுத்தமா சுகாதாரமான உரம் எல்லாம் போட்டு குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி கொடுங்க. கெட்டதை எதுவும் தயவு செய்து அவங்க சாப்பிடுறதுக்கு நீங்க துணை போகாதீங்க. அது அது வேணும்னு கேக்குதுன்னா கொடுக்காதீங்க. வேற ஒரு நல்ல நமக்கு இருக்கிற இந்த எள்ளு அந்த மாதிரி பொருள்லாம் இருக்கு இல்லையா, அதை கொடுத்து பழக்கப்படுத்துங்க. கொஞ்சம் கஷ்டம் தான் படும், அதுக்கப்புறம் அது பழகிடும். நானும் அந்த மாதிரிதான் இப்ப இப்ப வரைக்கும் சரி அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நான் சாப்பிட்டது இல்லை. என் அப்பா ஒரு தடவை சொன்னாரு, என் புக்கை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் அப்பா சொல்லும்போது கூட அவ்வளவு நான் அதை மதிக்கல. புக்கை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், இதை சாப்பிடக்கூடாது, இன்னதுதான் சாப்பிடணும், இன்னதான் சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நானும் சாப்பிடுறேன். இது சின்ன குழந்தைக்கு ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக் கொடுங்க. தயவு செய்து இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க, அந்த மாதிரி உங்களை பழக்கப்படுத்தாதீங்க. இன்னைக்கு இங்க வந்து எல்லா அக்காவும் நிறைய பயந்தாங்க. ஆனா இங்க வந்தோடனே அண்ணனை பார்த்தோன்னே எல்லாம் தைரியமா பேச ஆரம்பிச்சிட்டீங்க. நானும் பயந்தேன், இப்போ என்னால கொஞ்சம் பேச முடியுது, ஃப்ரீயா பேச முடியுது. எனக்கு இது ரொம்ப சந்தோஷம். எல்லாத்துக்கும் எங்க அண்ணன் தான் காரணம், அவரு நல்ல காரணம். மத்த அக்காவுக்கும் சொல்றேன், கொஞ்சம் பயம் இருக்குதான், ஒரு ரெண்டு நிமிஷம் பயப்படுறீங்க, அதுக்கப்புறம் அந்த பயம் போயிடும். இதை புடிச்சுக்கோங்க, உங்களுக்கு பயம் இல்லை, தைரியமா பேசுங்க. ஆஹ் இதுதான் உங்க எல்லார்கிட்டயும் கேட்டுக்கிறேன். ஒரு தாயான நீங்க சிறந்தவங்களா இருந்தா மட்டும்தான் நம்ம நாட்டை திருத்த முடியும். உங்க குழந்தைய திருத்துங்க, நாட்டை திருத்துங்க, நம்ம அண்ணனை அரியணையில கொண்டு வாங்க. அப்பதான் நம்ம சமுதாயம் நல்லா இருக்கும். வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்தே நாம் தமிழரால் தலை நிமிர்வோம், நாம் தமிழராய் தலை நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர்.